தம்பி தம்பி மாட்டை விட்டு ஏடா கட்டி பிடிச்சி விடுறது என்ன விளையாட்டு நடக்குது?
தம்பி
ஏடா அது என்ன செய்யணும், நீ என்ன செய்யற? ரெண்டு பேரும் ஒன்னா தூங்குறீங்க.
எழுப்பிவிட
உட்காந்து விட்டு அதுக்கெல்லாம் வேலை இல்லை சாமி.
ஆனா கையை லூஸ் பண்ணி விட, கையை லூஸ் பண்ணி விட.
தம்பி கயிறு லூஸ் பண்ணியா மாட்டை யாரும் பிடிக்காதீங்க.
மாடை யாரும் பிடிக்க வேண்டாம்,
தண்ணி விளைங்க, மாட்டை யாரும் பிடிக்காத, தண்ணி இருந்தா ஊற்றி விடும்.
தண்ணி தான் இருக்க. அண்ணே தம்பி தம்பி ஆடே தம்பி நானே குடிக்க வானே.
புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ரொக்க பரிசு மாட்டுக்காரர் கொடுத்து விடும், கொடுத்து விடுப்பா. அண்ணே என்னை மாட்டை கிளப்பி கொண்டு வானே.
அண்ணே வேணாம், புடிக்க வேணாம், புடிக்கப்பா. நான் கிளப்பி விடுங்கப்பா.
அண்ணே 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 தண்ணி ஊத்துங்க. அண்ணே அண்ணே இந்த தண்ணி விடுங்க. அண்ணே இதை பிடிக்கல. அண்ணே பாருங்க நீங்க. அண்ணே இதை பிடிங்க. அண்ணே இங்க வாங்க. அண்ணே இங்க வாங்க. மாட்டை மூஞ்சில ஊத்தி விடுங்க.
இப்போ மாடை எல்லாம் சேர்த்து தூக்குங்க. இல்ல இல்ல மாடை எல்லாம் சேர்த்து தூக்குங்க.
கொடுத்தா அண்ணே மூஞ்சில ஊத்துனா என்ன பண்ணுது? ஆ ஊத்திருப்பா ஊத்திருப்பா. ஆ ஏய் ஏப்பா
தண்ணி ஊத்துறதுக்கே குடுத்தா
ஆமா
மாடை எழுதிட்டு போங்க, மாடை எழுதிட்டு போங்க.
அப்படியே இழுத்து போங்க. என்ன மாட்டை யாரும் பிடிக்காதப்பா, மாட்டை யாரும் பிடிக்காத, அப்படியே இழுத்துட்டு போங்க. அண்ணே பிள்ளை தலையில பிடிக்கிறாங்க. அண்ணே அண்ணே படுக்க போல. ஐயா ஐயா அண்ணே மஞ்சள் குடு குடு இருக்க படுக்கலனே. ஏப்பா சாமி தங்கப்பிள்ள போசாமி, உட்கார் வட்டியில எங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய வேலை இருக்குது.
வேணாம் சார். சார் சார் மாடு அவுக்க வேண்டாம், டாடா ஏசி வருது உள்ள.
ஏப்பா தமிழ்நாட்டுல ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா வச்சுட்டு ஒருத்தர் வந்து மஞ்சள் நடத்திருக்காங்க. அதை பாராட்டுறத விட்டுட்டு குடு குடு இருக்கும் படுத்துக்கிச்சுப்பா.
தண்ணி பத்த மாதிரி இருக்கும். நான் கிளப்பி விட்டேன்.
ஏப்பா தம்பி கீழே மாத்தி விட வாழ்க்கை
பா வீரர்கள் அப்படியே ஹெல்ப் பண்ணுப்பா.
ஒரு மஞ்சள் கூட திருப்பி கொண்டாந்து கொடுத்தது நான் ஆறி நம்ப
பா மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
சார் வெட்டினரி டாக்டர் எல்லாம் உள்ள வாங்க. இங்கே வரலையா? இங்கே ரமேஷ் ராமச்சந்திரன் எங்க இருக்கீங்க?
ஓட்டு அண்ணே மாட்டை வச்சு போடுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் பண்ண, கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமான. விழா கமிட்டி அந்த மாடு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி பாட்டு கொடுப்பா. இதை பண்ண பைப் பண்ண,
இந்த ஒரு பைப்பு இருக்காரு, பைப்பை முடிச்சுங்க.
பைப் பாருங்க.
உங்களுக்காக ஸ்பெஷல் தண்ணி. அண்ணே மாட்டை மெதுவா ஊசி போடுங்க. அண்ணே என்ன வேணும்? அண்ணே என்னென்ன வேணும்? அண்ணே என்ன வேணும்? அண்ணே அளப்பாம மெதுவா மெதுவா. அண்ணே அளப்பாம ஓட்டுங்க. அண்ணே இந்த அந்த கழுத்துக்களை கொண்டு முன்னாடி போங்க. அங்கே எடுத்து பிடிச்சிங்க. ஆ அண்ணே அண்ணே
சார், வெட்டினரி ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்க.
அண்ணே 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 கொஞ்சம் அண்ணே பாருங்க, வாங்க வாங்க வாங்க. இத வாயிலோட ஊத்து விடு, படுத்தா எனக்கு வாயில ஊத்து, வாயில ஊத்து விடு.
வி ஓ ராமச்சந்திரன்.
நீ கொஞ்சம் கவனமா இருந்தே.
அண்ணே சும்மா ஊத்து விடுங்க.
அந்த மாடு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா.
அண்ணே ஒண்ணு செய்யாத வாயில ஊத்து விடுங்க. இப்ப எந்திரிக்கிறா, ஆளை குத்துறது மட்டும் ரசம் எந்திரிக்கிறா. சரி சரி. தமிழ்நாடு jallikattu இளைஞரணி பேரவை மாநில தலைவர் ஆரியூர் தளபதி சிவாகாரப்பா கூட்டி புள்ளியாரு.
உள்ள நிக்கிற ஒரு குக்கர் இருப்பா. அண்டர் பைஸ் சார்பாக.
மாட்ட விடணும், மாட்ட விட மாட்ட விட.
சரி.
தமிழ்நாடு jallikattu இளைஞரணி பேரவை தமிழ் மாநில தலைவர் ஆரியூர் தளபதி சிவாகாரப்பா.